பாத்தீங்களாங்க இந்த வீடியோவை? இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அதாவது Aadhirai வந்து ஆம்பளை பொறுக்கி அப்படிங்கிற மாதிரி இப்போ ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே இதை பார்க்கும்போது நமக்குமே எதுக்காகடா காஜி பிடிச்சு சுத்துறவங்க எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டுட்டு இருக்கீங்க? போன வாரம் பார்த்தோம் அப்படின்னா துஷார் கூட சேர்ந்துக்கிட்டு அரோரா பண்ற வேலைகள் ரொம்பவே எல்லை மீறி இருந்துச்சு. அப்பவுமே பல பேர் வந்து இந்த நிகழ்ச்சியை தடை பண்ணணும், ரொம்பவே 80+ கண்டென்ட்டா வருது, அது மட்டும் இல்லாம இவங்க பேசுறது ரொம்பவே டபுள் மீனிங்கா பேசுறாங்க, ரொம்பவே கேவலமா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி பல சர்ச்சைகள் கிளம்பிச்சு. அதே மாதிரி தான் Aadhirai FJ இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல நைட்டு தனியா உட்காந்து பேசுறதா இருக்கட்டும், கட்டி பிடிக்கிறது என்ன, முத்தம் கொடுக்கறதுக்கு என்ன, இது எல்லாமே பல சர்ச்சைகள் கிளப்பிச்சு. ஆனா இந்த வீடியோ ரொம்பவே அநாகரிகமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா Aadhirai கிட்ட வேற எதையும் எதிர்பார்க்க முடியாதுங்க. ஆமாங்க, மாஸ்க் டாஸ்க்ல பார்வதி தெரியாம எஃப்ஜேயோட பிடிக்க கூடாத இடத்துல பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ச்சை கிளம்பிச்சுல்ல. அன்னைக்கு ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா Aadhirai பொறுத்தளவுல சபரி குலத்தை பிடிக்கவா விக்ரம் குலத்தை பிடிக்கவா அப்படிங்கிற மாதிரி ரூமுக்குள்ள உட்காந்து பயங்கர கலாட்டா பண்ணாங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவு நான் பிடிக்கிறதுக்கெல்லாம் வெக்கப்பட மாட்டேன், கூச்சப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா பேசுறாங்க. சபரிலாம் பயந்து ஓடினாரு, இவ பிடிச்சாலும் பிடிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே தனியா உட்கார்ந்துருக்காரு. அந்த இடத்துல Aadhirai இருக்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே பேசுறாரு. என்னடா எவ்வளவு கோவம் இருந்தாலும் மா அப்படின்னு சொல்லி என்ன ஆஃப் ஆக்கிடுறா அப்படிங்கிற மாதிரி ஃபேன் கிட்ட கை விடுறாங்க. கை விடுறது மட்டும் இல்ல, பிடிச்சு அமுக்குறாங்க. பாக்குற நமக்கே இவ்வளோ வல்கரா இருக்குது. இவ்வளோ கேவலமான ஒரு போட்டியாளர் எதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள இன்னும் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல எஃப்ஜே, Aadhirai, அரோரா இந்த 3 பேரையுமே வெளியேற்றிட்டாங்க அப்படின்னா கொஞ்சமாவது இந்த சீசன் பாக்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல Aadhirai-யோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.